ஒரு பார்கின்சன் நோயாளி எவ்வளவு முடியுமோ அதிகமாக நடக்க வேண்டும். நீங்கள் வாக்கர் உதவியுடன் நடக்கலாம், யாராவது ஆதரவுடன் நடக்கலாம், ஆனாலும் நடக்க வேண்டும். முடிந்த அளவு அதிகமாக நடக்கவும். நாளின் படுக்கையின் உட்கார்வதை தவிர்க்கவும். நீங்கள் நாற்காலியின் உட்காரலாம், சோபாவின் உட்காரலாம். ஒரு அறையிலிருந்து மற்றொரு அறைக்கு செல்லுங்கள், டைனிங் ரூமுக்கு செல்லுங்கள். நாளில் முடிந்த அளவு வீட்டுக்குள் சுற்றி நடக்க முயற்சிக்கவும். இதை அதிகம் செய்தால் உங்கள் கால்கள் நகரும். தசைகள் நகர்ந்தால் கால்கள் வலுவாகும். ஏனெனில் நீங்கள் நின்ற நிலையில் இருக்கிறீர்கள் என்பதால் உங்களுக்கு சமநிலைக்கான பயிற்சி நடக்கிறது. உங்கள் முதுகு தசைகள் வலுவாகிக் கொண்டிருக்கின்றன. அதனால் நீங்கள் சக்தியை அதிகரித்து தசைகளில் பலம் பெற தொடங்கினால் அதற்கேற்ப உங்கள் பயிற்சியை மேம்படுத்தலாம். ஆனால் ஒரு நோயாளர் நான் நலமடைய பயிற்சி செய்ய மாட்டேன் என்று முடிவு செய்துவிட்டால் அவரை எந்த மருத்துவரும் உதவ முடியாது. இதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய இரண்டு முக்கியமான விஷயங்கள். மேலும் பெரும்பாலான நோயாளிகள் பார்கின்சன் நோய் மீட்பு கால